மயில வந்து சரவணங்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. என்னங்க தயவு செய்து நான் சொல்கிறது கேளுங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது அப்போ சரவணன் சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் நீ பண்ணினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, எதுக்காக இப்படி பண்ணுன, சர்டிஃபிகேட் தான் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் எதுக்காக இந்த வேலைக்கு போனேன் அப்படிங்கும்போது, இல்லைங்க சர்டிஃபிகேட் ரெடி ஆகலை, அதனால தான் நான் அந்த வேலைக்கு போனேன் அப்படிங்கும்போது, சரி நானே உனக்கு சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி தரேன், நீ எந்த காலேஜில் படிச்ச அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் எனக்கு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நானே உனக்கு வந்து சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. இதை கேட்டு மயில் இன்னும் அதிர்ச்சி அடையிறாங்க. ஐயோ நம்மளே படிக்கல, அப்படி இருக்கும்போது நான் எந்த காலேஜில் கொண்டு நான் படிச்சேன்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட போய் நான் சொல்ல முடியும் அப்படின்னு மயில் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனையை நம்ம இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா அவ்வளோதான், நம்ம உடனே ஊருக்கு கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து உடனே பதட்டத்தோட ஓடி வராங்க. அத்தை நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு கோமதிட்ட சொல்லவும், என்னடி நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, இன்னும் வந்து கோயிலில் வந்து எந்த பூஜையும் முடியலை, நீ என்னன்னா ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது அப்போ மயில் சொல்கிறாங்க, இல்லத்த எனக்கு வந்து அவசரமாக இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சுது, எனக்கு லீவு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் உடனடியாக நான் போய் வேலைக்கு போகணும் அப்படிங்கும்போது, என்ன மயில் இப்படி சொல்கிற, நீ தான் நாலு நாள் லீவ் எடுத்துட்டு தானே வந்த அப்படின்னு சொல்லவும், அப்போ கொடுத்தாங்க இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, உடனே நான் ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க, நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது அப்போ மீனாவும் ராஜியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, சரி நாங்கள் வேணா வந்து ஆஃபீஸில் வந்து அவர்கிட்ட ஃபோனில் பேசட்டுமா அப்படிங்கும்போது, ஐயோ காரியமே கெட்டு போயிரு அப்படின்னு மயில் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. கோமதி சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராஜி வந்து கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை எப்படியாவது டான்ஸ்ல ஆடுறதுக்கு நீங்க சம்மதம் சொல்லுங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படிங்கவும் உடனே வந்து மீனாக்கா நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, அத்தை அவ தான் வந்து ஆசைப்படுறாளா, நீங்க சம்மதம் கொடுங்கள அப்படிங்கும்போது, என்னடி நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் முடியாது அப்படிங்கவும் மீனா வந்து கோமதிட்டு எப்படியோ சம்மதத்தை வாங்கிருந்தாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து கோமதி சொல்றாங்க, சரி இந்த ஒரு தடவை ஆடிட்டு அதோட வந்துடணும் அப்படிங்கும்போது அப்ப மீனா சொல்றாங்க, இல்லத்த மூணு ரவுண்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிற, மூணு ரவுண்டா, முடியவே முடியாது அப்படிங்கும்போது, அத்தை அவ எப்படியும் ஒரு ரவுண்டில் வந்து டான்ஸ் ஆடிட்டு எப்படி தோத்து போயிருவா அப்படிங்கவும் உடனே ராஜு வந்து மீனா பத்தி முழிக்கிறாங்க. இப்போ மீனா வந்து சொல்றாங்க, சும்மா சும்மா அப்பதான் அத்தை சம்மதிப்பாங்க அப்படிங்கவும் உடனே கோமதியும் ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், இவ வந்து ஒரு தடவை டான்ஸ் ஆடணுமே இவ போட்டியில வந்து தோத்து போயிருவா, சரி நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போறாங்க. அப்போ ராஜு வந்து மீனா கிட்ட ரொம்பவே thanks சொல்றாங்க. அக்கா நீங்க மட்டும் இல்லைன்னா அத்தை சம்மதிச்சிருக்கவே மாட்டாங்க அப்படிங்கவும் எப்படியாவது மூணு ரவுண்டுலையும் ஜெயிச்சு நீ பைக்கை வந்து நீ தான் ஜெயிக்க போற அப்படின்னு சொல்லவும் அரசி சொல்றாங்க, இல்லை இல்லை அண்ணி வந்து கார் தான் ஜெயிக்க போறாங்க, நம்ம அங்கிருந்து போகும்போது கார்ல தான் போக போறோம் அப்படின்னு அரசியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சரவணனை தான் காட்டுறாங்க. சரவணன் வந்து சோகத்தோட இருந்துட்டு இருக்கும்போது, என்னடா பொண்டாட்டி இல்லாம ரொம்ப சோகத்தோட தான் இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராஜு டான்ஸ் போட்டியில வந்து கலந்துக்கிட போறாங்க, அதுக்காக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த போட்டியில வின் பண்ணிடுவாங்களான்னு சொல்லி பார்க்கலாம்.